அவன் கேள்விப்பட கேள்விப்பட அவனுக்குள்ளிருந்து சத்தம் வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. கேள்விப்பட கேள்விப்பட அவனுடைய வாழ்க்கையில் அவன் நினைக்கிறான், இவர்தான், இவர்தான், இவரால் தான் என் சூழ்நிலையை மாற்ற முடியும் என்று சொல்லி அந்த பர்த்திமேயு என்ன பண்றாரு? கூப்பிட ஆரம்பிக்கிறார், கூப்பிட ஆரம்பிக்கிறார். அப்ப கூப்பிடுகிறது எப்படி அவர் வாயில வருது அப்படின்னா, அவரை அறிகிற அறிவு, அவரை ருசிக்கிற ருசி. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலே அன்பானவர்களே, நல்ல கவனித்துக் கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில அவரை ருசிக்க ஆரம்பிங்க, ருசிக்க ஆரம்பிங்க. ரீபா பாபா பாபா. ருசிக்க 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 என்ன நடக்கும் தெரியுமா? சத்தம், சத்தம், சத்தம் வெளிப்படும். jesus, thank you அப்பா. சத்தம். நீங்க எதுக்கு வேற யார்கிட்டயுமே நிக்க மாட்டீங்க, கூப்பிடுவீங்க, அப்பா அப்பா. சங்கீதக்காரர் தாவீது நூத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லுவார்ல, எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை? ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்க்கிறேன், அவரை நோக்கி கூப்பிடுறேன் சொல்றாரா? எதனால? அவரை அறிகிற அறிவு. ரீபா பாபா பா ஷபா பாபா பா ரகதரா பா ரகதரா. இன்னைக்கு அப்படிப்பட்ட அந்த அனுபவம், சத்தம் உங்களுக்குள்ளே உண்டாகும். கூப்பிடுக்குரிய சத்தம். ஹல்லேலூயா. இந்த கூப்பிடுதல், கூப்பிடுதல், இயேசுவே தாவீதின் குமாரனேன்னு சொல்ல சொல்ல எனக்கு இந்த நேரத்துல ஒரு ஞாபகம்.